திருத்துறைப்பூண்டி அருகே புதிதாக கட்டப்பட்ட பால பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதால் ஆபத்தான முறையில் இடுப்பளவு தண்ணீரில் ஆற்றை கடந்து பள்ளிக்கு செல்லும் பள்ளி மாணவர்கள். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொத்தமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட தானந்தாங்கி பகுதியில் முள்ளி ஆற்றில் பள்ளங்கோவில் வரம்பியம் வேலூர் பகுதியை இணைக்கும் பாலம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. பள்ளி கல்லூரி மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்தி வந்த நிலையில் பாலம் சேதமடைந்து இருந்ததால் இந்த பாலத்தை இடித்துவிட்டு புதிதாக பாலம் கட்டும் பணி கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பாலம் இடிக்கப்பட்ட பின்னர் ஆற்றில் தண்ணீர் இல்லாததால் ஆற்றுப்பகுதியில் தற்காலிகமாக சாலை அமைத்து ஆற்றின் வழியாக வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் பாலப்பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஜூலை 28ஆம் தேதி மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் முள்ளியாற்றில் தண்ணீர் வந்தது. இதனால் பாலம் கட்டுமான பணி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. மேலும் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சாலை தண்ணீரில் மூழ்கியதால் பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் 3 கிலோமீட்டர் வரை சுற்றி செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளை பெற்றோர்கள் தோளில் சுமந்து ஆற்று தண்ணீரில் இறங்கி பிள்ளைகளை பள்ளிக்கு கொண்டு சென்று விடும் ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தற்காலிக பாலம் அமைத்து தர வேண்டும், பாதியில் கட்டி முடிக்கப்பட்ட பாலத்தை மீண்டும் முழுமையாக கட்டி முடிக்க வேண்டும் என பொதுமக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தானந்தாங்கி பாலம் இடிச்சதுலேருந்து எங்களுக்கு போக்குவரத்து ரொம்ப பாதிக்குது. இங்கே போனால் 1.5 கிலோமீட்டரு சுடுகாடு பாலம் போகிறதுக்கு எட்டி தூரம் இருக்குது. இங்கே போனாலும் சுடுகாடு அது கோயில் இருக்குது, கோயிலை தாண்டி போகணும். சாதாரணமாக நாங்கள் வந்து ஒரு மீன் வாங்க போகிறனாலும் பள்ளக்கோயில் போகணும். இங்கே பள்ளக்கோயில் கடிசரி போகிறதுக்கு நான் இந்த பையை வச்சுக்கிட்டு நிற்கிறேன். பஸ் இங்கே எந்தெந்த பாலத்தை தாண்டி போகிறதுக்கு எங்களுக்கு வழி கிடையாது. எங்கள் உயிருக்கு ஏதாவது ஒரு மீன் வாங்க போகிறனாலும் பள்ளங்கோயில் தான் போகணும். இங்கேருந்து போனாலும் ஒரு லைட்டு இல்லை, லைட்டு வசதி கிடையாது. இங்கே போனாலும் வரிம்பியம் போனாலும் ஒரு லைட் வசதி கிடையாது, பள்ளங்கோயில் போனாலும் ஒரு லைட் வசதி கிடையாது. எங்கள் உயிருக்கு ஏதாவது ஒன்று ஒரு ப்ராப்ளம்னா இந்த பஞ்சாயத்து தானந்தாங்கி கிராமத்துலேருந்து இந்த கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு ஏதாவது ஒரு தட்டி பாலம் அமைச்சு கொடுக்கணும்.
இது வந்து தானதாங்கி கிராமம். இது வந்து பாலம் இடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எந்த வித முன் ஏற்பாடும் இல்லாம பாலம் இடிச்சிட்டாங்க. பாலம் இடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணும், ஒரு தட்டி பாலம் மாதிரி எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கணும். ஒண்ணுமே கிடையாது. இங்க இருந்து நாங்க மூணு கிலோமீட்டர் போகணும். அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் அங்காடிக்கு போனாலும் எதுவாலும் ஒரு கடிச்சேரி இந்த கிராமத்துல இருந்து அங்க போனோம்னாக்கா 3 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் வந்து 6 கிலோமீட்டர் நடக்கணும். இந்த அக்கறையில இருக்க தானதாங்கி ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு சின்ன சின்ன 1வது படிக்கிற பிள்ளைல இருந்து 5th standard படிக்கிற பிள்ளைங்க வரலையும் போகணும்னாக்கா 6 கிலோமீட்டர் நடந்து போகணும். எங்களுக்கான பாலத்தை இங்க வந்து இருக்கிற அனைத்து பேரும் வந்து ஆதி திராவிடர் மட்டும்தான் இங்க இருக்கிறோம். அப்புறம் மறுபடியும் இங்க இந்த ஆதி திராவிடர் ஒரு 5-6 பேர் தான் வேற மற்ற இருக்குவாங்க. பாக்கி எல்லாருமே இங்க ஒரு 24 குடியிருப்பு இருக்கிறோம். எல்லாருமே ஆதி திராவிடர். நாங்கள் எல்லாரும் 6 கிலோமீட்டரு இல்லைன்னா 8 கிலோமீட்டர் இங்கேருந்து திருத்தம்படி போகணும். எங்களுக்கு வந்து பாலம் ஒன்று அமைச்சு கொடுங்க.